அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் மாத்தூர் கிளையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள குடும்பவியல் தர்பியாவானது அல்லாஹ்வின் திருப்தியை திருப்தியை நாடி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த நிகழ்ச்சியில் அனைவரும் குடும்பத்துடன் கலந்து கொள்ளுமாறு கிளையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மறுமை வெற்றிக்காகவே இது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் ஆஹ், பொருளாதார செலவு செய்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே அனைவரும் இதில் கலந்து கொண்டு மறுமையில் வெற்றி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். இந்நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் சகோதரர் பெரோஸ்கான் அவர்கள் பெற்றோர்களே பொறுப்புணர்ந்து செயல்படுங்கள் என்ற தலைப்பிலும், மாவட்ட துணைத் தலைவர் சகோதரர் நிஜாமுதீன் அவர்கள் நம்மை சுற்றி நடப்பது என்ன என்ற தலைப்பிலும், மாவட்ட பேச்சாளர் T N T J பேச்சாளர் சகோதரர் ஷாக்கிர் அவர்கள் அமல்களை அதிகமாக்குவோம் என்ற தலைப்பிலும் உரை நிகழ்த்த உள்ளார்கள். எனவே இந்த நிகழ்ச்சியில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.